வணக்கம். ஞானம்னா என்ன? அது ரொம்ப கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு விஷயமா? வாங்க, நீங்களும் ஞானி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அருமையான தமிழ் நூல் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நீங்க நினைக்கிறத விட இது ரொம்பவே நேரடியான எளிமையான ஒரு பாதை. சரி, உள்ள போலாமா? இந்த புத்தகத்தோட முக்கியமான ஏன் ஒரு புரட்சிகரமான கருத்தே இதுதாங்க. ஞானம்ங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஏதோ ஒரு விஷயம் இல்லையா, அது நம்மளோட இயல்பான நிலை. நாம ஏற்கனவே அதுவாதான் இருக்கோம், ஆனா ஏனோ அதை மறந்துட்டோம். அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? அது நம்மளோட இயல்பான நிலைனா அப்போ எது நம்ம கிட்ட இருந்து அதை மறைக்குது? ஒரு திரை மாதிரி எது நடுவுல நிக்குது? வாங்க, அந்த மர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா விளக்கி பார்ப்போம். அந்த மர்மத்தோட முதல் முடிச்ச அவிழ்க்கலாமா? இந்த புத்தகத்தின்படி நமக்கு இருக்கிற ஒரே பெரிய தடை வேற எதுவும் இல்ல, நம்மளோட சொந்த மனசுதான். மனசுன்னு சொன்னதும் நாம நம்மளையே நினைச்சுக்கிறோம். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மனசுங்கிறது நீங்க இல்ல, அது ஒரு ஓயாத செயல்பாடு. எண்ணங்கள், நினைவுகள்னு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கண்ணாடி மேல படிஞ்ச தூசு மாதிரி. அந்த தூசு கண்ணாடியே ஆகிடாது இல்லையா, அது மாதிரி தான். சரி, இந்த மனசுங்கிற புயல்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல எண்ணங்கள். அடேங்கப்பா, சும்மா வந்துட்டே இருக்கும். ஒரு செகண்ட் கூட கேப் விடாம நம்மள ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது நினைவுகள். நேத்து என்னாச்சு, போன வாரம் என்னாச்சுன்னு பழைய ரெக்கார்டே ஓடிட்டு இருக்கும். நிகழ்காலத்துல நம்மள இருக்கவே விடாது. இது பத்தாதுன்னு பயங்கள். நாளைக்கு என்ன ஆகுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோன்னு இல்லாத கவலையெல்லாம் சேர்ந்துக்கும். எப்பவுமே ஒரு டென்ஷன்லேயே வச்சிருக்கும். அப்புறம் ஆசைகள். அது வேணும், இது வேணும்னு ஒரு ஓட்டம். ஒன்னு கிடைச்சா அடுத்தது. இந்த தேடல் நம்ம அமைதிய மொத்தமா காலி பண்ணிடும். கடைசியா தீர்ப்புகள். இவன் சரி, அவன் தப்பு, இது நல்லது, அது கெட்டதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த அஞ்சு விஷயமும் சேர்ந்து ஒரு பெரிய இரைச்சலை உருவாக்குது. இந்த சத்தம்தான் நம்மளோட இயல்பான அமைதியை ஒரு திரை போட்டு மறைக்குது. இந்த மனசோட ஆட்டத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க இந்த நூல் நம்ம உணர்வு நிலையை மூணு கட்டமா பிரிக்குது. இது வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற மூணு நிலைகள் தான். இங்க பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நாம முழிச்சிட்டு இருக்கும்போது நாங்கிற உணர்வு இருக்கு, இந்த உலகமும் தெரியுது. சரி, கனவுல வெளி உலகம் தெரியாது, ஆனா கனவுக்குள்ள ஒரு நான் இருக்கு இல்லையா? கனவுல அடிபட்டா வலிக்கிற மாதிரி உணர்றோம். ஆனா ஆழ்ந்த தூக்கத்துல நாங்கிற உணர்வே இல்ல, உலகமும் இல்ல, மனசும் அமைதியா இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். காலையில எந்திரிச்சு அப்பாடா செம்மையா தூங்குனேன்னு சொல்றோம். அப்போ அந்த தூக்கத்தை அனுபவிச்சது யாரு? நான் இல்லனா அந்த அனுபவத்தை அறிஞ்சது யாரு? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விக்கு பதில்தான் இந்த புத்தகத்தோட முக்கியமான வெளிப்பாடு. நாம் அனுபவிக்கிற இந்த மூணு நிலைகளுக்கும் அடிப்படையா அது எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சுக்கிட்டு ஒரு நாலாவது நிலை இருக்கு. நாம தினமும் அனுபவிக்கிற முதல் நிலை விழிப்பு நிலை. அதுக்கு அடுத்து கனவு காண்ற நிலை. இறுதியா எந்த நினைவும் இல்லாம ஆழ்ந்து தூங்குற நிலை. ஆனா ஒண்ணு கவனிச்சிங்களா? இந்த மூணுமே மாறிக்கிட்டே இருக்கும், நிரந்தரம் கிடையாது.
இந்த நாலாவது நிலைக்கு பேரு தான் துரியம். ஆனா இது வரிசையில நாலாவதா வர நிலை இல்ல. இத ஒரு சினிமா தியேட்டர் ஸ்கிரீன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. முழிப்பு, கனவு, தூக்கம் இதெல்லாம் அந்த ஸ்கிரீன்ல ஓடுற படம் மாதிரி. படம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த ஸ்கிரீன் அது எப்பவும் அப்படியே தான் இருக்கும், மாறாம அசையாம. அந்த ஸ்கிரீன் தான் நம்மளோட உண்மையான இயல்பு.
ஓகே, அப்போ இந்த துரிய நிலையை எப்படி அடையிறது? இதுக்கு ரொம்ப கஷ்டமான தியானம் பயிற்சிகள்லாம் பண்ணணுமா? இல்லவே இல்லைன்னு சொல்றாரு இந்த நூலாசிரியர். இது வெறும் ஒரு புரிதல், ஒரு ரியலைசேஷன் தான். இதை புரிய வைக்க ஒரு சூப்பரான குட்டி கதை சொல்றாரு.
கேளுங்க. ஒருத்தனுக்கு மாவுக்கு மறதி வந்துடுது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவனை பார்த்து நீ ஒரு பேயின்னு சொல்லிடுறாங்க. பாவம், அவனும் அதை முழுசா நம்பிடுறான். இப்போ அவன் திரும்பவும் மனுஷனா மாற முயற்சி பண்றான்.
அவன் என்னெல்லாம் பண்றான்னு பாருங்க. முதல்ல இல்ல இல்ல நான் பேய் இல்லைன்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு தன்னை ஜோர் கட்டாயம் பண்றான். அது ஒர்க் அவுட் ஆகல. அடுத்து மத்த மனுஷங்கள பார்த்து அவங்கள மாதிரியே சாப்பிட, நடக்க, பேசன்னு நடிக்க முயற்சி பண்றான். அதுவும் ஃபெயிலியர். ஏன் தெரியுமா? ஏன்னா அவனோட ஆரம்ப புள்ளியே தப்பு. நான் ஒரு பேய், நான் மனுஷனா மாறணும்னு தப்பான ஒரு இடத்துல இருந்து அவன் முயற்சி பண்றான்.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? தீர்வு முயற்சியில இல்ல. அவன் ஒன்னே ஒன்னு தான் புரிஞ்சுக்கணும். அட, நான் எப்போதுமே பேயா இருந்தது இல்லையே, அவன் ஏற்கனவே மனுஷனா தான் இருந்தான். இந்த ஒரு உண்மை அவன் உணர்ந்த அந்த நொடி எந்த முயற்சியும் இல்லாம அவன் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டான். இதே தான் ஞானத்துக்கும். நாம ஞானத்தை அடைய முயற்சி பண்ண தேவையில்ல, நாம ஏற்கனவே ஞானம்தாங்கிறத உணரணும், அவ்வளோதான்.
இந்த கதையோட நீதியே இதுதான். நாமளும் அந்த மனுஷன் மாதிரி தான். நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், உணர்ச்சிகள்ங்கிற புயல் தான் நானு தப்பா நினைச்சுக்கிட்டு அமைதியை தேடி ஓடுறோம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த அமைதியான நிலை எப்பவுமே இங்கதான், நமக்குள்ளதான் இருக்கு.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? முதல்ல, உங்க உண்மையான நான்கிறது உங்க மனசுல வர்ற எண்ணங்களோ உணர்ச்சிகளோ கிடையாது. அது எல்லாத்தையும் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த சாட்சி. ரெண்டாவது, இந்த சாட்சி உணர்வு எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, கனவு கண்டாலும் சரி, ஆழ்ந்து தூங்குனாலும் சரி. மூணாவது, இதை அடையறதுக்கு எதையும் செய்ய வேண்டியதில்ல. ஏற்கனவே இருக்கிற உண்மையை உணர்ந்தா போதும். கடைசியா, நம்ம நோக்கம் மனசை அழிக்கிறது இல்ல, அதோட நம்மள அடையாளப்படுத்திக்கிறது நிறுத்துறது தான்.
சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்களுக்காக நான் ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். யோசிச்சு பாருங்க. உங்க மனசுக்குள்ள ஓடுற இந்த எல்லா இரைச்சலுக்கும் பின்னாடி எண்ணங்கள், நினைவுகள், பயங்கள்னு இந்த மொத்த நாடகத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கிறது யாரு? ஒருவேளை அந்த கேள்விக்கான பதில்ல தான் நீங்க தேடுற நிஜமான அமைதி ஒளிஞ்சிருக்கலாம்.